எனதருமை நாட்டுமக்களே, மனதின் குரலில் இந்த முறையும் மட்டே இப்போது தேசமெங்கும் கணேச உற்சவம் பெரும் கோலாகலத்தோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. வரவிருக்கின்ற நாட்களில் பல பண்டிகைகள் ஒளிகூட்ட வரவிருக்கின்றன. இந்த பண்டிகைகளின் போது நீங்கள் சுதேசி பற்றிய எண்ணத்தை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. பரிசுகள் என்றால் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். ஆடைகள் என்றால் அவையும் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். அலங்காரங்கள் என்றால் அவையும் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். விளக்குகளும் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். இப்படி அனைத்து பொருட்களும், வாழ்க்கையின் அனைத்து தேவைகளும் அனைத்தும் சுதேசியாக இருக்க வேண்டும். பெருமிதம் பொங்கச் சொல்லுங்கள், இது சுதேசி என்று. பெருமிதம் பொங்கச் சொல்லுங்கள், இது சுதேசி என்று. பெருமிதம் பொங்கச் சொல்லுங்கள், இது சுதேசி என்று. ஒரே ஒரு மந்திரம்தான், அது உள்ளூர் பொருட்களுக்கான குரல். ஒரே ஒரு பாதைதான், அது தற்சார்பு பாரதம். ஒரே ஒரு இலக்குதான், அது வளர்ச்சியடைந்த பாரதம்.